இந்த வருட ஐபிஎல் தொடரில் இன்றைய தினம் R R அணியும் R C B அணியும் மோதியிருந்தது. வழக்கமாக இந்த போட்டி தொடங்கும் போது பத்தோடு பதினொன்றாக இருக்கப் போகும் போட்டி என்றுதான் பலரும் நினைத்திருந்தனர். ஆனால் இந்த போட்டி தொடங்கி ஆரம்பம் முதலே சீரான அதிரடியில் கலக்கி வந்த R C B அணி இருபது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி ஐந்து ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அதுவும் இந்த போட்டி நடைபெற்றதோ R C B அணியின் ஹோம் கிரவுண்டில். ஆகவே இந்த இலக்கு என்பது R C B அணிக்கு போதுமானதாகவே கருதப்பட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் அதிகபட்சமாக R C B தரப்பில் விராட் கோலி எழுபது ரன்களும் தேவ்தத் படிக்கல் ஐம்பது ரன்களும் எடுத்திருந்தனர். அதன் பிறகு இந்த மிகப்பெரிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய ராஜஸ்தான் அணியோ ஆரம்பம் முதலே அதிரடியில் மிரட்டியிருந்தனர். அதுவும் R C B பவுலர்கள் யார் யாரெல்லாம் அவர்களது முதல் ஓவரை வீச வருகிறார்களோ அந்த ஓவரின் முதல் பந்தில் கண்டிப்பாக R R பேட்ஸ்மேன்கள் சிக்சர்களை பறக்க விட்டு விடுகின்றனர். ஆமாங்க, இந்த சம்பவம் தான் இந்த மேட்சில் பெரும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. எந்த ஒரு R C B பவுலர்கள் பந்து வீச வந்தாலும் அவர்கள் வீச வரும் முதல் ஓவரின் முதல் பந்தை தொடர்ச்சியாக சிக்சருக்கு பறக்க விட்டு கொண்டிருந்தனர் ராஜஸ்தான் பேட்ஸ்மேன்கள். மேலும் ராஜஸ்தான் அணியின் ஓப்பனிங் இறங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் அதனைத் தொடர்ந்து பதினாலு வயது சிறுவனான வைபவ் சூரியவம்சியும் ஆரம்பத்திலேயே சிறப்பான தொடக்கத்தை கொடுக்க அதை அப்படியே மொத்த போட்டியிலும் தொடர்ந்தனர் R R அணியின் மற்ற பேட்ஸ்மேன்கள். இதனால் ஒரு கட்டத்தில் கடைசி இரண்டு ஓவருக்கு வெறும் பதினாறு ரன்கள் எடுத்தாலே ராஜஸ்தான் அணி வெற்றி பெற்றுவிடும் என்ற எளிதான சூழ்நிலைக்கு வந்தது. அந்த சமயத்தில் R C B பவுலரான ஹேசில்வுட் பத்தொன்பதாவது ஓவரை சிறப்பாக வீசி அந்த ஓவரில் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை சாய்த்தது மட்டுமில்லாமல் வெறும் ஒரு ரன்னை மட்டுமே கொடுத்திருந்தார் ஹேசில்வுட். ஆக இதுவரை R R அணியின் பக்கம் இருந்த வெற்றி ஹேசில்வுட் வீசிய இந்த ஒரே ஓவரில் R C B அணியின் பக்கம் சாய்ந்தது. அதன் பிறகு கடைசி ஓவரையும் யாஸ் தயால் சிறப்பாக வீசி கடைசி வரை த்ரில்லாக சென்ற இந்த போட்டியில் ஒரு வழியாக R C B அணி வெற்றி பெற்றது. மேலும் R C B அணியின் இந்த வெற்றி என்பது புள்ளிப்பட்டியலில் C S K அணிக்கு பெரிதாகவும் உதவியிருக்கிறது. அதற்கு காரணம் புள்ளிப்பட்டியலில் முதல் மூன்று இடங்களில் இருக்கும் அணிகளை தவிர மற்ற அணிகள் அனைத்தும் தோல்விகளை தழுவுவதுதான் C S K அணி பிளே ஆஃப் செல்வதற்கு உதவியாக இருக்கும். ஆகவே அதன் அடிப்படையில் இப்போது ஏற்கனவே புள்ளிப்பட்டியலில் மேலே உள்ள அணியான R C B அணிதான் இந்த போட்டியில் வெற்றியும் பெற்றிருக்கிறது. இதனால் ஏற்கனவே புள்ளிப்பட்டியலில் கீழே இருக்கும் R R அணி இந்த போட்டியிலும் தோற்றதால் இந்த பிளே ஆஃப் ரேஸில் C S K அணிக்கு இன்னொரு போட்டியாளரான R R அணியும் கிட்டத்தட்ட இப்போது இல்லாமல் போய்விட்டது. ஆனாலும் இப்போது புள்ளிப்பட்டியலில் முதல் நான்கு இடங்களில் இருக்கும் இந்த அணிகளில் ஏதேனும் ஒரு அணி கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டிகளில் தொடர்ச்சியாக ஒரு சில தோல்விகளை சந்திக்க வேண்டும்.
அப்படி சந்தித்தால்தான் புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடத்திற்கான வாய்ப்பு இந்த லீக் சுற்றுகள் முடியும் வரையிலும் கடைசி வரை ஓப்பனாக இருக்கும். அப்படி இருந்தால்தான் அந்த நான்காவது இடத்திற்கு CSK அணியால் செல்ல முடியும். ஆகவே இவை அனைத்தையும் கூட்டி கழித்து பார்த்தால் இந்த போட்டியில் RCB அணியின் வெற்றிதான் CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை அதிகப்படுத்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.